நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி கிரேவி 2 in 1 எடுத்துக்கலாம். இப்போ வாங்க. Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கிராமத்து நாட்டுக்கோழி குழம்புங்க. கிராமத்து நாட்டுக்கோழி குழம்புனா விறகு அடுப்பில் செய்து காட்டுறது தாங்க. செய்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறத விட அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். கிராமத்தில் இன்றைக்கி நாட்டுக்கோழி அடித்து கிரேவி தாங்க வைக்க போகிறேன். அதை உங்களுக்கு எப்படி செய்யலான்றதையுமே வீடியோ காட்டலாம். இப்போ வந்து நாட்டுக்கோழி வந்து 1 கிலோ வாங்கியிருக்கோம். இந்த கறி வந்து கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து ஒரு குக்கரில் தான் வந்து இன்றைக்கி இதை வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ 10 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கறி வந்து நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்குங்க. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ கறி குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் தாங்க இன்றைக்கி கறி குழம்பு தாளிக்க போகிறோம். இப்போ அதுக்கு எப்படி தாளிக்கலாம், அதுக்கு என்ன சேர்த்து தாளித்தா இந்த நாட்டுக்கோழி குழம்பு ருசியாக இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு அதில் ஒரு பெரிய வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக வெங்காயமும் போட்டு நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதுக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்பலாம் வதங்க வேண்டாம், நார்மலாக வதங்கினா போதும். ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி அதையும் இதில் சேர்த்துட்டோம். இந்த கிரேவிக்கு ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாதுங்க. வெங்காயம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் மசாலா கொஞ்சம் இதில் சேர்க்குறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் பச்சை வாசம் போகட்டும்னு இந்த அவிச்சு வச்ச கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் ஒரு ஸ்பூன் போதும். இப்போ ஒரு தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு அரைப்பு கொடுக்கலாம். அந்த அரைப்புக்கு ஒரு நான் கடாய் வச்சுருக்கோம். கடாயில் வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு செவந்ததும் தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்து திருவி வச்சுருக்கோம். அதையும் இதோட சேர்த்துட்டு தேங்காய் பாலில் வந்து வற்றணும். தேங்காவில் இருக்கிற பால் வற்றி வரும் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு புடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு பரட்டு பரட்டிட்டு இதுலேயுமே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்க போகிறேங்க. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இந்த 2 மசாலாவுமே இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா சட்னி மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அந்த அரைச்சி வச்ச அரைப்பை இதோட சேர்த்துருவோங்க.
சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆகி சுண்டி வந்துடுச்சிங்க. இதில் வந்து கொஞ்சமாக புதினா தழை, மல்லித்தழை தூவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்புன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி கிரேவியை செஞ்சு பாருங்கள். நாட்டுக்கோழியில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே மட்டன் குழம்பு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அதை விட சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.